மாண்புமிக்க இளைஞர்களை, இனிய நாள் 9/4/2025 புதன். ஊக்கமூட்டும் வாழ்வியல் விதி 99. நேசம். எல்லா உயிர்களையும் நேசிக்க வேண்டும். எல்லா உயிர்களையும் அன்பு செய்ய வேண்டும். அவற்றின் மீது அன்பு செலுத்த வேண்டும் என்று காலம் காலமாக நாம் சொல்லி வருகிறோம். சென்ற முறை நான் பயணம் செய்ய போது பல நாட்கள் பல லாரிகளில் கால்நடைகளை கூட்டம் கூட்டமாக ஏற்றி கொண்டு போவதை பார்த்தேன். இதை குறித்து PSR ராவும் மிக வருத்தமாக குறிப்பிட்டிருந்தார். அறுவைக்காக எடுத்துச் செல்லப்படுகின்ற இந்த வற்றி போன எருமை மாடுகளும் பசுக்களும் இந்நாள் வரை தம்முடைய உதிரத்தை மனிதனுக்கு பாலாக கொடுத்துவிட்டு வயோதிக காலத்தில் மனிதனுக்கு மாமிசமாக வேண்டுமா? ஒரு பக்கம் மாட்டுப்பொங்கல் என்கிற பெயரில் மாடுகளுக்கு மாலை சூட்டுகிறோம், கற்பூரம் காட்டுகிறோம், படையல் போடுகிறோம். மற்றொரு பக்கம் அவற்றின் மடி சுருங்கிய பின் வாகனங்களில் அடைத்து வெட்டுவதற்கு அனுப்புகிறோம். நம் நாகரிகத்தில் மனம் போன போக்கில் எத்தனை முரண்பாடுகள். பெற்றவர்களையே முதியோர் இல்லத்திற்கு அனுப்புகிற மனிதர்களில் மாடுகளை குறித்த அபிமானத்தை எதிர்பார்க்க முடியாது. குஞ்சு பொறிக்காத முட்டைகளையும் விதையில்லாத பழங்களையும் உற்பத்தி செய்ய ஆரம்பித்த போது முதியோர் இல்லங்கள் பெருக தொடங்கிவிட்டன. பெற்றோர்களுக்கு குழந்தைகளோடு பேசுவதை விட அவற்றை விட்டு பாடம் செய்ய சொல்வதற்கு, அவற்றை வீட்டு பாடம் செய்ய சொல்வதற்குத்தான் நேரம் சரியாக இருக்கிறது. வண்டியில் அடைத்து செல்லப்படுகின்ற மாடுகளுக்கு நிழல் கிடப்பதில்லை, யாரும் நீர் தருவதில்லை. சேர்கின்ற இடத்தை அடைகிற வரை யாரும் உணவும் தருவதில்லை. இந்த விலங்குகளின் மீது இழைக்கப்படும் மிக பெரிய கொடுமை இன்னும் பலருக்கு தெரியாமலேயே இருக்கின்றது. முகமது நபி அவர்களின் வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களை நான் நினைத்து பார்க்கிறேன். அவர் போகும் வழியில் ஒரு கழுதையின் முகத்தில் சூடு போட்டிருந்தார்கள்.
அதற்கு நபி, யார் சூர் போட்டார்களோ அவர்களை கடவுள் சபிப்பார் என்று சொன்னார். நபிகள் கூறுகிறார், குதிரையின் பிடாரி மயிரை வெட்டாதீர்கள், அது குதிரைக்கு அழகையும் பாதுகாப்பையும் தருகிறது. ஒரு மனிதன் மிகுந்த தாகத்துடன் இருந்தான். வழியில் கண்ட கிணற்றில் இறங்கி தன் தாகத்தை தணித்து கொண்டான். மேலே வந்தபோது ஒரு நாய் தன் நாக்கை வெளியே நீட்டிக்கொண்டு தாகத்தால் தவித்து கொண்டிருந்ததை கண்டான். அந்த நாய் என்னை தவிக்க வைத்த தாகத்தில் இப்பொழுது பீடிக்கப்பட்டிருக்கிறது என்று கருதி இரண்டாவது முறை கிணற்றில் இறங்கி தன் பூட்ஸை நீரால் நிரப்பி வெளியே வந்து அந்த நாயின் தாகத்தை தவிர்த்தான். இதை நபிகள் நாயகம் சொல்லும்போது, கடவுள் அவன் பாவங்களில் இருந்து அவனை மன்னித்தார் என்று கூறுகிறார். ஒரு முறை ஒரு அன்சாரியின் தோட்டத்திற்கு நபிகள் செல்ல நேர்ந்தது. அங்கே ஒரு ஒட்டகம் நபிகளிடம் வந்து வழியில் முனகியது. அதன் கண்களில் நீர் சொரிந்தது. நபிகள் அதன் அருகில் சென்றார். அதை வாஞ்சியுடன் தடவி கொடுத்தார். அந்த ஒட்டகத்திற்கு யார் சொந்தக்காரர்? அப்பொழுது ஒருவன் என்னுடையது என்று சொன்னான். அதற்கு நபிகள், இந்த ஒட்டகம் நீ துன்புறுத்துவதாக என்னிடம் முறையிடுகிறது. உனக்கு இதை தந்த கடவுளின் மேல் உனக்கு துளிக்கூடம் பயம் இல்லையா என்று கேட்டார். ஒரு முறை ஒரு பறவை இரண்டு குஞ்சுகளோடு இருப்பதை கண்டார். அதன் குஞ்சுகளை சிலர் எடுத்து சென்று விட்டார்கள். அந்த தாய் பறவை சிறகடித்து பறந்து கொண்டு இருந்தது. அதை கண்ட நபிகள், யார் இதன் குஞ்சுகளை எடுத்தது? மறுபடியும் அவற்றை அந்த பறவையிடம் கொண்டு வந்து விடுங்கள் என்று கட்டளையிட்டார். ஒரு எறும்பின் புற்றை தீ வைத்து எரித்தவர்களை பார்த்து, யார் இப்படி அந்த அப்பாவி உயிரை தீயா தண்டித்தது என்று கடிந்து கொண்டார். ஒரு பறவையின் கூட்டிலிருந்து முட்டைகளை எடுத்தவனை மறுபடியும் அதன் கூட்டிலேயே வைக்கும்படி கட்டளையிட்டார் நபிகள். வாயற்ற பிராணிகள் நம்மை சுமக்கின்ற சக்தி இருக்கின்ற வரை அவை மீது பயணம் செல்லலாம். அவைகளை படைத்ததும் அவற்றிற்கு சுதந்திரம் தர வேண்டும் என்ற நம்பிக்கை என்ற நபிகள் அவர்களை வற்புறுத்தினார். அருள் வாழ்வு என்பது சாமி கும்பிடுவதில் இல்லை. எந்த உயிரையும் துன்புறுத்தாமல் இருப்பது தான் உண்மையான அருள் வாழ்வு.
வாழ்க வளமுடன். நாளை சந்திப்போம்.